ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் திருநெல்வேலி அம்மா சமையல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சம்பா பச்சரிசி தான். அதை நல்லா திரித்து ஒரு உப்புமா தான் பார்க்க போகிறோம். நம்ம தோசை மாவு இந்த மாதிரி இல்லாத சமயங்களில் ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம் பாருங்கள். மழை நேரங்களில் கூட நம்ம இதே மாதிரி டக்குன்னு நைட்டு உப்புமா செஞ்சு சூடாக சாப்பிடும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படமில்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்பா பச்சரிசி உப்புமா வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப நமக்கு வந்து அந்த ரவா உப்புமா மாதிரி இல்லாமல் ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இந்த உப்புமாவானது ரொம்ப சிம்பிளான முறையில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த சம்பா பச்சரிசி பார்த்திங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் சில நேரங்களில் சாயம் பூசியும் கிடைக்கும். அந்த கலர் பூசி சம்பா பச்சரிசின்னு சொல்லுவாங்க. அந்த இதை பார்த்து வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 300 கிராம் பச்சரிசி, சம்பா பச்சரிசி. நம்ம இங்கே திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பொங்கல் வந்து தை பொங்கல் அன்னைக்கு இதில் தான் வந்து பொங்கல் விடுவாங்க. அதான் இந்த சம்பா பச்சரிசி. சில சமயங்களில் நாங்கள் டக்குன்னு நைட்டு தோசை மாவு இல்லாத சமயங்களில் இதை அப்படியே ராவாக மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக திரிச்சிட்டு டக்குன்னு ஒரு உப்புமாவை கிண்டிடுவோம். அதை தான் இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நல்லா என்ன பண்ணுங்கள், மிக்சியில் வறுக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே நல்லா ஃபைன் பவுடராக எவ்வளோத்துக்கு எவ்வளோ திரிக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சுக்கோங்க. இப்போ காமிக்கிறேன். இன்னும் ஒரு தடவை போட்டு நல்லா மிக்சியில், என்னென்னா இது கொஞ்சம் திரிபடுறது கஷ்டம் அரிசி, அதனால் இன்னொரு நல்லா 2-3 தடவை நல்லா ஃபைன் பவுடராக திரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு நல்லா ஃபைனாக இந்த பச்சரிசியை நல்லா திரித்து எடுத்துக்கோங்க. இதே சமயத்தில் நீங்கள் சம்பா பச்சரிசியில் தான் இந்த உப்புமா செய்யணுங்கிறது இல்லை, நம்ம நார்மலாக வெள்ளை பச்சரிசியில் கூட இதே மாதிரி செய்யலாம். என்னென்னா இந்த சம்பா பச்சரிசியில் செய்யும் பொழுது கொஞ்சம் மணமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இதில் ரொம்ப ஹெல்தி, நல்ல ஹெல்தி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நீங்கள் கொலக்கட்டை இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இப்போ இதுக்கு வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வெங்காயம் நிறைய, நான் வந்து ஒரு 5 வெங்காயம் நல்லா எடுத்து இதே போல் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகா கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ காமிக்கிற அளவுகள் மெஷர்மெண்ட்டை பாருங்கள். இந்த நம்ம 300 கிராம் இது, அதாவது இந்த திரிச்ச பச்சரிசி வந்து 300 கிராம் மாவு இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு 3 பங்கு, அதாவது 1 கப் மாவு இருந்தால் 3 கப் தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் நல்லா குழைவாக வரும். என்னென்னா இந்த உப்புமாவானது நேரம் ஆக ஆக இறுகிக்கிட்டே போகும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூடுதலாக சேர்த்து செய்யும் பொழுது நல்லா குழைவாகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் பாருங்கள், அளவுகள் காமிக்கிறேன். வெங்காயம் மட்டுமே 300 கிராம் இருக்கும். நல்ல பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தக்கன கூட ஒன்று சேர்த்துக்குனாலும் சேர்த்துக்கலாம். நான் 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அகலமான கடாயில் நான் ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கூட தாராளமாக செய்யலாம். கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த உப்புமாவானது அடி பிடிக்காமல் வரும். இப்போ கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கருப்பு உளுந்து வந்து நல்லா கூடுதல் மணம் இருக்கும். இதோட சேர்க்கும் பொழுது அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி நிறம் மாறுற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. பாதி அளவுக்கு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். அப்போ தான் அந்த உப்புமாவில் நம்ம சாப்பிடும் பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் வதக்குனா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தண்ணியை இதில் சேர்த்துற வேண்டியதான். அதாவது நம்ம இப்போ 1 கப் மாவுனா 3 கப் தண்ணி சரியாக இருக்கும். அளவுகள் எல்லாமே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதே போல் என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ரவா கிச்சடி, சாதாரண உப்புமா எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சிறுபருப்பு சேர்த்து ரவா பொங்கலும் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் உங்களுக்கு கொடுக்குறேன், பின்னில் பாருங்கள். இப்போ தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா நான் 1.5 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதில் வந்து என்ன ஆகும்னா உப்பு கொஞ்சம் கூடுதலானாலும் ரொம்ப ஓவர் ஆயிரும். அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. நான் இதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம திரித்து வச்சுருக்க அந்த மாவை இதில் சேர்த்துற வேண்டிதான். மிக்சியிலேருந்து நீங்கள் மாவை வந்து திரித்து முடிக்கவும் ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி வச்சுருங்க. என்னென்னா அது ஹீட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் நம்ம அந்த வெங்காயம் இதெல்லாம் நறுக்கிற நேரத்தில் அது கொஞ்ச நேரம் ஆறிடும். இப்போ பாருங்கள், அந்த மாவை அந்த கொதித்த பிறகு அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. கட்டி சேரும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்க வேண்டாம். தண்ணி கூடுதலாக தான் நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கோம். அதனால் கட்டி சேர வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கு கட்டி சேர்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம கிண்டும் பொழுது நார்மல் நிலைமைக்கு வந்துடும். ரொம்ப சிம்பிளான ஒரு உப்புமா பாருங்கள். நம்ம இட்லி தோசை இட்லி மாவு இல்லாத சமயங்களில் இதை நல்லா அழகாக பசங்களுக்கு கிண்டி கொடுத்து சுகர் சேர்த்து அல்லது நாட்டு சக்கரை தேங்காய் பூ போட்டு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ நல்லா என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் இதை அப்படி கலந்து விட்டதுக்கப்புறம் எல்லாம் ஓரளவுக்கு செட் ஆனதுக்கப்புறம் ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் இதை குக் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெந்து வரும் பாருங்கள். இதே போல் நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி இருக்கணும். தண்ணி வந்து கம்மியாக ஊற்றுனீங்கன்னா அடி பிடிச்சிரும். நான் இப்போ தண்ணியும் அந்த எண்ணெயும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறதுனால உங்களுக்கு அடி பிடிக்காது. அதனால் சொன்ன ரேஷியோவில் நம்ம வைக்கும் பொழுது இந்த உப்புமா என்ன ஆகும்னா அடி பிடிக்காமல் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வச்சுட்டு நம்ம செய்கிற அளவுக்கு தக்கன டைமிங் மாறும். இது கொஞ்சம் கூடுதல்னால நான் ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா இதே போல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. நல்லா வெந்துரும் பாருங்கள். இப்போவுமே நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். உப்புமாவை இந்த பொங்கல் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம லோ ஃப்ளேமில் இதே போல் கிளறி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிட்டு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து எண்ணெய் ஏன் கம்மியாக சேர்த்தோன்னா என்ன ஆகும்னா கம்மியாக சேர்க்கலாம். எண்ணெய் சேர்க்குறத பற்றி தப்பு இல்லை, கம்மியாக சேர்க்குறத பற்றி. ஆனால் உங்களுக்கு நேரம் ஆக ஆக ரொம்ப உதிர்ந்த மாதிரி ஆயிரும், ரொம்ப நல்லா விரைச்ச மாதிரி ஆயிரும், சாப்பிட முடியாது. இதுன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலில் செஞ்சுட்டு கூட ஃபைனலாக கூட நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கிளறி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் மணமாக இருக்கும். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த உப்புமா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கொஞ்சமாக மட்டும் செய்யுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் இந்த உப்புமாவை தாராளமாக சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.